Welcome to Indian recipes in Tamil channel. இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்பெஷலான ரெசிபி பார்க்க போகிறோம். அது என்னென்னா, ஹைதராபாத்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்போலோ பன்னீர்னு சொல்லிட்டு ஒரு வெரைட்டி இருக்குது. அது நம்ம எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கப்பு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு அரை கப்பு வந்து மைதா மாவு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் வந்து தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க, மல்லித்தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி விட்டு தோசை மாவு மாதிரி கலக்கிக்கலாம். வந்து இந்த மிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தோசை மாவு மாதிரி இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இப்படி கலக்கிச்சுங்க. கலக்கிச்சுட்டு அடுத்ததாக நம்ம அடுப்பை பற்ற வச்சுட்டு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். பன்னீரை வந்து இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. நம்ம மாவில் டிப் பண்ணி அப்படியே எண்ணெயில் போட்டுடலாம். மாதிரி நம்ம பஜ்ஜி மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. பாருங்க, இப்போ மாவு நல்லா ஈவனாக கலக்கிடுச்சு. ஸோ அதனால தான் நம்ம வந்து கொஞ்சம் தோசை மாவு பதத்தில் கட்டியாக பிசையணும். அப்புறம் நம்ம இதை எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ பன்னீரில் நல்லா ஈவனாக எல்லாமே வந்துச்சு. நம்ம இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு வேற ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு நம்ம அடுத்த ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். அடுத்ததாக நம்ம இப்போ கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். சட்டி காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக பெரிய சீரகம் சோம்பு சேர்த்துக்கலாம் லைட்டாக. நம்ம சேர்த்துட்டோம். அதுக்கப்புறமா பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஆனியன் பொடி பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம்.
இப்போ வந்து வெங்காயம் நல்லா மசிஞ்ச உடனே நம்ம அடுத்ததாக குடமிளகா சேர்த்தோன்னா சாப்பிட்றப்ப க்ரன்ச்சியாக இருக்கும். இப்போ லைட்டாக மசிஞ்சிருச்சு. நம்ம இப்போ அடுத்ததாக மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சமாக தனியாத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம பன்னீரில் வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். இருந்தாலும் இந்த குடமிளகாக்காக நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மிளகாக்காக நம்ம லைட்டாக தண்ணி தெளிச்சு விட்டுக்கலாம். இப்போ மிளகாய் வந்து ஒரு முக்கால் பங்கு வெந்துருச்சு. இப்போ நம்ம அடுத்ததாக நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுக்கிற பன்னீர் எடுத்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு
சொல்லுங்க சார்.
லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக கஸ்தூரி மெத்தி எடுத்து இப்படி ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா ஃப்ளேவராக இருக்கும். இப்போ ஆட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இதை மூடி வச்சிடலாம். இப்போ அப்போலோ பன்னீர் வந்து ரெடி ஆயிடுச்சு. வாவ், ஸ்மெல் நல்லா இருக்கு. இதை வந்து நீங்கள் ஹைதராபாத்தி அப்போலோ பன்னீர் நம்ம செய்கிறது எப்படின்னு நம்ம பார்த்தோம். இதை நீங்கள் அப்படியே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பன்னீர் ரெடி பண்ணிட்டோம், ஹைதராபாத்தி அப்போலோ பன்னீர். இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபியாக இருக்கும். Thanks for வாட்சிங், thanks for supporting. மறக்காமல் கண்டினியூஸாக சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.